அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். பத்தாம் வகுப்பில் அறிவியல் பகுதியில் இயக்க விதிகள்னு ஒரு பாடம் இருக்குது. இந்த பாடத்துடைய புக் பேக் கொஷினை நம்ம பார்க்க போகிறோம். புக் பேக் கொஷினை நம்ம முடிச்சுட்டு இந்த பாடத்துலேருந்து ஸ்பெஷலாக பன்னெண்டு கேள்வியை நம்ம எடுத்திருக்கோம். நீங்கள் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு படிக்கிறீங்க அல்லது டெட்டு இந்த மாதிரியான எக்ஸாமுக்கு படிக்கிறீங்கன்னா கண்டிப்பாக இந்த பன்னெண்டு கேள்விலேருந்து ஒரு கேள்வி எக்ஸாமில் வந்துடும். ஸோ நீங்கள் புக் பேக் கொஷினையும் பார்த்துட்டு இதுக்கு பின்னாடி அந்த பன்னெண்டு கேள்வி வருது, அதையும் பார்த்துருங்க. சரி, ஓகே, நம்ம ஒவ்வொரு கேள்வியாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கேள்வியை பாருங்கள். ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துருக்காங்கன்னா, சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக, இந்த டாப்பிக்கை கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு கேள்வியை பாருங்கள். கீழ்கண்டவற்றுள் நிலைமம் எதனை சார்ந்தது? கீழ்கண்டவற்றுள் நிலைமம் எதனை சார்ந்தது? இதை நம்ம கொஞ்சம் விளக்கமாகவே தெரிஞ்சுக்கலாம். நிலைமம் அப்படின்னா ஒரு பொருள் தன்னுடைய நிலையை மாற்றிக்கொள்ள முடியாத தன்மை. ஒரு பொருள் இயங்கிட்டு இருக்குன்னா இயங்கிட்டே இருக்க விரும்பும். அதே மாதிரி ஓய்வு நிலையில் இருக்குன்னா ஓய்வு நிலையிலே இருக்க விரும்பும். அதோடைய நிலையை அவ்வளோ சீக்கிரமாக மாற்றிக்காது. அப்படி மாற்றிக்காமல் இருக்கிறத தான் நிலைமம்னு சொல்லுவாங்க. இங்கே என்ன கொடுத்துருக்காங்கன்னா, நிலைமம் என்பது எதனை சார்ந்ததுன்னு கேட்குறாங்க. ஒரு பொருளுடைய நிலைமம் அந்த பொருளின் நிறையை சார்ந்தது. பொருளுடைய நிலைமம் நிறையை சார்ந்தது. அடுத்து ரெண்டாவது கேள்வி, கணத்தாக்கு கீழ்கண்டவற்றுள் எதற்கு சமம்? கணத்தாக்கு அப்படின்னு ஒன்று இருக்குதுங்க, இது எதுக்கு சமம்னு கேட்குறாங்க. இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா உந்த மாற்றமும் கணத்தாக்கும் சமந்தாங்க. ரெண்டுமே சமந்தான். உந்த மாற்றமும் கணத்தாக்கும் ஒன்றே ஒன்று தான். சரிங்களா? ரெண்டுமே சமம். அடுத்து மூன்றாவது கேள்வியை பாருங்க. கீழ்கண்டவற்றில் நியூட்டனின் மூன்றாவது விதி எங்கு பயன்படுகிறது? நியூட்டனுடைய விதி மூன்று விதி இருக்குதுங்க. இதில் மூன்றாவது விதி எங்கே பயன்படுது அப்படின்னா இதுக்கான விடை ஈ தான் கரெக்டு. அதாவது ஓய்வு நிலையில் இருக்கிற பொருள்லையும் பயன்படும், இயக்க நிலையில் இருக்கிற பொருள்லையும் பயன்படும். சரிங்களா? நியூட்டனுடைய மூன்றாவது விதி, அதாவது ஒரு பொருள் ஓய்வு நிலையில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பொருளை டிஸ்டர்ப் பண்ணால் அந்த பொருளும் நம்மளை டிஸ்டர்ப் பண்ணும். இதுதான் வந்து நியூட்டனுடைய மூன்றாவது விதி. சரிங்களா? நீங்கள் பின்னாடி படிப்பீங்க, ஒவ்வொரு விசைக்கும் சமமான எதிர் விசை உண்டு. இதான் நியூட்டனுடைய மூன்றாவது விதி. இதை பற்றி நம்ம பின்னாடி பார்க்கலாம். சரிங்களா? அடுத்து நான்காவது கேள்வியை பாருங்கள். உந்த மதிப்பை ஒய் அச்சிலும் காலத்தினை எக்ஸ் அச்சிலும் கொண்டு ஒரு வரைபடம் வரையப்படுகிறது. இந்த வரைபட சாய்வின் மதிப்பு என்ன? உந்த மதிப்பை ஒய் அச்சில் வச்சுக்கிறாங்க. இங்கே பாருங்களேன், ஒரு கிராஃப் வரைகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இது ஒரு கிராஃபு. இதில் வந்து இது வந்து ஒய்ன்னு வச்சுக்கோங்க, இது வந்து எக்ஸ்ன்னு வச்சுக்கோங்க. உந்த மதிப்பை ஒய் அச்சில் வச்சுக்கிறாங்க, காலத்தை எக்ஸ் அச்சில் வச்சுக்கிறாங்க. இப்படி ஒரு கிராஃப் வரைகிறாங்கன்னா இந்த கிராஃபுடைய சாய்வின் மதிப்பு என்னன்னு கேட்குறாங்க. இதுக்கான விடை விசையை குறிக்கும். இதுக்கான மதிப்பு விசை. அடுத்து ஐந்தாவது கேள்வி, விசையின் சுழற்சி விளைவு கீழ்காணும் எந்த விளையாட்டில் பயன்படுகிறது? விசையின் சுழற்சி விளைவு, நீங்கள் இதை வச்சு கெஸ் பண்ணியே போட்டுடலாம். எதில் சுழற்சி விளைவு பயன்படுது?
இதுக்கான பதில் சைக்கிள் பந்தயம். சைக்கிள் சக்கரம் சுத்தும் இல்லைங்களா, அதில் தான் விசையுடைய சுழற்சி விளைவு பயன்படுது. அப்போ இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா சைக்கிள் பந்தயம். அடுத்து ஆறாவது கேள்வியை பாருங்கள். புவியீர்ப்பு முடுக்கம், இதை வந்து ஜின்னு சொல்லுவாங்க. இந்த ஜியின் மதிப்பானது எம்எஸ் மைனஸ் டூ ஆகும். இது கீழ்கான அலகுகளில் எதற்கு சமம்? இது எதுக்கு சமம்னு கேட்குறாங்க. இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா பி தான் correct. N kilogram minus one இதுக்கு சமம் தான் இது. சரிங்களா? அடுத்து ஏழாவது கேள்வியை பாருங்கள். ஒரு கிலோகிராம் எடை என்பது எதற்கு சமம்? ஒரு கிலோகிராம் எடை என்பது எதற்கு சமம்? இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி எட்டு பெருக்கல் பத்தின் அடுக்கு நாலு டைனுக்கு சமம். ஒரு கிலோகிராம் அப்படிங்கிறது தொண்ணூற்றி எட்டு பெருக்கல் பத்தின் அடுக்கு நாலு டைனுக்கு சமம். அடுத்து எட்டாவது கேள்வியை பாருங்கள். புவியில் எம் நிறை கொண்ட பொருள் ஒன்று புவியின் ஆரத்தில் பாதி அளவு ஆரம் கொண்ட கோள் ஒன்றிற்கு எடுத்து செல்லப்படுகிறது. அங்கு அதன் நிறை மதிப்பு என்னவாக இருக்கும்? அதாவது இதுக்கு விளக்கம் சொல்கிறேன் கவனிங்க. இப்போ பூமி இது இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இது பெரிய அளவுக்கு இருக்குது பூமி. இங்கே வந்து ஒரு பொருள் இருக்குது. இது வந்து பூமியுடைய ஆரம் வச்சுக்கோங்களேன், இது ஆரம். இங்கே வந்து ஒரு பொருள் இருக்குது. இந்த பொருளை பூமி மாதிரி இருக்கிற இன்னொரு கோளுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க. அந்த கோள் சின்ன கோலாக தான் இருக்குது, இதனுடைய ஆரம் சின்னது. இங்கே அந்த பொருள் கொண்டு போய் வைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே நிறையுடைய மதிப்பு என்னவா இருக்குன்னு கேட்குறாங்க. இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா அதே எம்முன்னு தான் இருக்கும். அதாவது நிறைய பொறுத்த வரைக்கும் எங்கேயுமே மாறாதுங்க. நிறை அப்படிங்கிறது பூமியிலையும் ஒரே மாதிரி தான் இருக்கும். சந்திரனுக்கு கொண்டு போனாலும் நிறை அதே தான் இருக்கும். நீங்கள் வேறு எந்த கோளுக்கு கொண்டு போனாலும் நிறை மாறாது, ஆனால் எடை மாறுபடும். சரிங்களா? எடை என்பது வேற, நிறை என்பது வேற. நிறை எங்கேயுமே மாறாது, எடை வந்து மாறுபடும். அப்போ இங்கே விடை எம் என்பது கரெக்டு. அடுத்து ஒன்பதாவது கேள்வியை பாருங்க. நிறை மதிப்பு மாறாமல் நிறை மதிப்பு மாறாமல் பூமியானது தனது ஆரத்தில் ஐம்பது சதவீதம் சுருங்கினால் புவியில் பொருட்களின் எடையானது என்னவாக ஆகும்? பூமியோடைய நிறை மாறலை, நிறை அப்படி தான் இருக்குது, ஆனால் ஆரம் மட்டும் ஐம்பது சதவீதம் கம்மியாகுது. அதாவது இப்படி இருக்கிற பூமி இப்படி மாறுது. இப்படி மாறினா அதில் இருக்கிற பொருட்களின் எடை எந்த அளவுக்கு மாறும்னு கேட்குறாங்க. எடையானது முந்நூறு சதவீதம் அதிகரிக்குங்க. அதாவது ரொம்ப சின்னதாக போனதுனால ஈர்ப்பு விசை அதிகமாக அந்த பொருள் மேலே இருக்கும். ஈர்ப்பு விசை அதிகமாகும் இல்லையா? அதிகமாகும் போது அந்த பொருளுடைய எடையும் அதிகமாகும், முந்நூறு மடங்கு அதிகரிக்கும், அதாவது முந்நூறு சதவீதம் அதிகரிக்கும். அடுத்து பத்தாவது கேள்வி, ராக்கெட் ஏவுதலில் எந்தெந்த விதிகள் பயன்படுத்தப்படுகிறது? ராக்கெட் ஏவும் பொழுது எந்தெந்த விதிகளை பயன்படுத்துகிறாங்கன்னு கேட்குறாங்க.
இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு விதியை பயன்படுத்துவாங்க. விடை வந்து ஈ தான் கரெக்டு. நியூட்டனுடைய மூன்றாவது விதியையும் பயன்படுத்துவாங்க, நேர்கோட்டு உந்த அழிவின்மை விதி இதையும் பயன்படுத்துவாங்க. நியூட்டனுடைய மூன்றாவது விதி, நேர்கோட்டு உந்த மாறா கோட்பாடு. சரிங்களா? இந்த ரெண்டுமே வரும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது கோடிட்ட இடங்களை நிரப்புக. ஃபஸ்ட்டு கேள்வியை பாருங்கள். இடப்பெயர்ச்சி நிகழ்வதற்கு எது தேவை? இடப்பெயர்ச்சினா என்ன, அது ஃபஸ்ட்டு நமக்கு தெரியணும். இப்போ என் முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு புத்தகம் இருக்குது. அந்த புத்தகத்தை எடுத்து நான் வேறு பக்கத்துக்கு வைக்கணும்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு நான் ஒரு விசையை கொடுக்கணும் இல்லையா? ஒரு ஃபோர்ஸை கொடுத்தா தானே நம்ம செய்ய முடியும், ஒரு பொருளை தள்ளி வைக்க முடியும். ஒரு பொருளை தள்ளி வைக்கிறது தான் இடப்பெயர்ச்சின்னு சொல்லுவாங்க. அதாவது இப்படி இருக்கிற பொருளை அப்படியே கொஞ்சம் நகர்த்தி வைக்கிறது தான் இடப்பெயர்ச்சி. அந்த பொருள் அடையும் பெயர்ச்சி. சரிங்களா? அப்போ இதுக்கு என்ன தேவை? இதுக்கு ஏதாவது ஒரு விசை தேவை. இடப்பெயர்ச்சி அடைவதற்கு விசை தேவை. அடுத்து ரெண்டாவது கேள்வியை பாருங்கள். நகர்ந்து கொண்டுள்ள ஊர்தியில், ஊர்தினா வாகனங்க, பஸ்ஸாக கூட இருக்கலாம், இல்லை காராக கூட இருக்கலாம், ஏதோ ஒன்று வச்சுக்கோங்க. திடீர் தடை ஏற்பட்டால் பயணியர் முன்னோக்கி சாய்கின்றனர். இந்த நிகழ்வு எதன் மூலம் விளக்கப்படுகிறது? அதாவது ஒரு பஸ் போயிட்டுருக்கு, டக்குன்னு பஸ்ஸில் பிரேக் அடிக்கிறாங்க. அப்போ உள்ளே இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க? முன்னோக்கி சாய்வாங்க. ஏன் சாய்கிறாங்க? அதான் கேள்வி. இது என்ன அப்படின்னா நிலைமம். நம்ம முன்னாடியே பார்த்தோம் இல்லையா, தன்னுடைய நிலை மாற்றத்தை எதிர்க்கும் தன்மை தான் நிலைமம். பஸ்ஸுக்குள்ளே போகிறவங்க நிலை மாற்றத்தை எதிர்க்க முயற்சி பண்ணுறாங்க. பஸ்ஸு டக்கு நின்றுச்சு, ஆனால் உள்ளே இருக்கிறவங்களால டக்கு நிற்க முடியல, அதனால் முன்னோக்கி சாயிறாங்க. இங்கே நிலைமம் தான் இருக்குது, ஆனால் எந்த டைப்பான நிலைமம் அப்படின்னா இயக்கத்தில் நிலைமம். இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா இருங்க எழுதிடுறேன், இயக்கத்தில் நிலைமம். இருங்க நோட் பண்ணிக்கோங்க, இயக்கத்தில் நிலைமம் இங்கே நடக்குது. அடுத்த கேள்வியை பாருங்கள். மூன்றாவது கேள்வி, மரபு ரீதியாக வலஞ்சுழி திருப்புத்திறன் எதிர்குறியிலும், வலஞ்சுழி திருப்புத்திறன்னா எதிர்குறியில் குறிப்பாங்க, இடஞ்சுழி திருப்புத்திறன் நேர்குறியிலும் குறிக்கப்படும். நல்லா பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே மாறி வரும். அதாவது வலஞ்சுழி திருப்புத்திறன்னா எதிர்குறியில் மைனஸில் குறிப்பாங்க, இடஞ்சுழி திருப்புத்திறன்னா ப்ளஸில் குறிப்பாங்க. சரிங்களா? அதான் விடை. அடுத்து நாலாவது கேள்வியை பாருங்கள். மகிழுந்தின், மகிழுந்துனா காருங்க, மகிழுந்தின் சக்கரத்தின் சுழற்சி வேகத்தை மாற்ற எது பயன்படுகிறது? நீங்கள் யோசிச்சு பாருங்கள், ஒரு கார் போயிட்டுருக்கு, அந்த கார் இருபது கிலோமீட்டர் ஸ்பீடில் போயிட்டுருக்குன்னு வச்சுக்கோங்க. திடீர்னு அந்த காருடைய வேகத்தை அறுபது கிலோமீட்டராக மாற்றணும், அல்லது அறுபது கிலோமீட்டரில் போயிட்டுருக்கிற ஒரு காரை இருபது கிலோமீட்டர் கொண்டு வரணும்னா நம்ம எதை பயன்படுத்துவோம்? நம்ம கீரை மாற்றுவோம். கீர் அப்படின்னா அதுக்கு தமிழில் வந்து பற்சக்கரம். சரிங்களா? பற்சக்கரம். பற்சக்கரத்தை மாற்றினோம்னா அதனுடைய வேகம் மாறும். அடுத்து ஐந்தாவது கேள்வியை பாருங்கள். நூறு கிலோகிராம் நிறையுள்ள மனிதனின் எடை புவிப்பரப்பில் என்னவாக இருக்கும்?
நூறு கிலோகிராம். நல்லா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒன்று நோட் பண்ணிக்கோங்க. நிறைய மட்டும்தான் கிலோகிராம்னு குறிப்பிடுவாங்க, எடையை வந்து நியூட்டன் சொல்லுவாங்க. சரிங்களா? எடையை வந்து நியூட்டன் சொல்லுவாங்க. அப்போ இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா நம்ம நியூட்டனில் சொல்லணும். நியூட்டன் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா தொள்ளாயிரத்தி எண்பது நியூட்டன். சரிங்களா? நூறு கிலோகிராம் நிறை ஒரு மனுஷனுக்கு இருக்குன்னா பூமி பரப்பில் தொள்ளாயிரத்தி எண்பது நியூட்டன் அளவாக அவனுடைய எடை இருக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது சரியா தவறா அப்படின்னு பார்க்க போகிறோம். இதில் வந்து தவறாக இருந்தால் அதை சரியாக நம்ம திருத்த போகிறோம். சரி, ஃபஸ்ட்டு பாயிண்ட்டை பாருங்கள். துகள் அமைப்பில் ஏற்படும் நேர்கோட்டு உந்தம் எப்பொழுதும் மாறிலியாகும். இந்த பாயிண்ட் சரியான்னு கேட்டால் இந்த பாயிண்ட் தவறு. சரிங்களா? இந்த பாயிண்ட் தவறு. எப்படி வந்திருக்கணும்? புறவிசை ஏதும் செயல்படாத நிலையில், இங்கே வந்து புறவிசைன்னு வரும். சரிங்களா? புறவிசை புறவிசை ஏதும் செயல்படாத நிலையில் அந்த அமைப்பில் ஏற்படும் நேர்கோட்டு உந்தம் மாறிலி. எந்த விசையும் அங்கே டிஸ்டர்ப் பண்ணலைன்னா அதனுடைய நேர்கோட்டு உந்தம் மாறாமல் இருக்கும். மாறலின்னா மாறாமல் இருக்கிற தன்மைங்க, அது மாறாது. அப்போ இப்படி தான் வந்திருக்கணும். அடுத்து ரெண்டாவது கேள்வியை பாருங்கள். பொருளொன்றின் தோற்ற எடை, தோற்ற எடைனா அப்ராக்சிமேட் வெயிட்டு, எப்பொழுதும் அதன் உண்மையான எடைக்கு சமமாக இருக்கும். அப்படி இருக்குமா? இருக்காது தானே. அதாவது தோற்ற எடைனா அப்ராக்சிமேட் வெயிட்டு. இப்போ நான் ஒரு பொருளை பார்த்து இது பத்து கிலோ இருக்குன்னு சொல்கிறேன், அது உண்மையாலுமே பத்து கிலோ இருக்குமா? இருக்காதானே. அப்போ தோற்ற எடை என்பது உண்மையான எடைக்கு எப்பொழுதும் சமமாக இருக்காது. இது வந்து தவறு. அடுத்து மூன்றாவது கேள்வியை பாருங்கள். பொருட்களின் எடை நிலநடுக்கோட்டு பகுதியில் பெருமமாகவும், பெருமம் அப்படின்னா அதிகம்னு அர்த்தங்க. சரிங்களா? பெருமம்னா அதிகம், அதிகமாகவும் துருவ பகுதியில் குறைவாகவும் இருக்கும். இது கரெக்டா அப்படின்னு கேட்டிங்கன்னா இது தவறு. பொருளுடைய எடையை பொறுத்த வரைக்கும் இடத்துக்கு இடம் மாறுபடும். அதாவது நீங்கள் பொருளை நிலநடுக்கோட்டு பகுதிக்கு கொண்டு போனீங்கன்னா அங்கு வந்து பொருளுடைய வெயிட்டு கம்மியாக இருக்கும். நிலநடுக்கோட்டு பகுதியில் பத்து கிலோ இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதை நீங்கள் துருவ பகுதி எடுத்துகிட்டு போகிறீங்க. இப்போ துருவ பகுதினா ஆர்டிக் பகுதி, அண்டார்டிக் பகுதி எடுத்துகிட்டு போகிறீங்கன்னா அங்கே வந்து அதிகமாகும். இங்கே பத்து கிலோ இருக்கிறது அங்கே போகும்போது பன்னெண்டு கிலோ பதிமூணு கிலோ அந்த மாதிரி மாறும். அங்கே துருவ பகுதியில் பன்னெண்டு கிலோ இருக்கிற மாதிரி பொருளை எடுத்துகிட்டு நீங்கள் வந்தீங்கன்னா அதனுடைய எடை நிலநடுக்கோட்டு பகுதியில் கம்மியாகும். நீங்கள் கவனிச்சிருப்பீங்க, என்னப்பா எடை அங்கே போட்டு வந்தேன் பத்து கிலோ வந்துச்சு, இங்கே பார்த்தா ஒன்பதே முக்கால் கிலோ தான் வருது அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? அது நடக்குமான்னு கேட்டால் நடக்கும். காரணம் வந்து ஒவ்வொரு இடத்துக்கு தகுந்த மாதிரியும் ஈர்ப்பு விசை மாறுபடும். அப்போ இந்த பாயிண்ட்டு தவறு. அடுத்து நாலாவது கேள்வியை பாருங்கள். திருகு மறை, அதாவது ஸ்க்ரூ, ஸ்க்ரூவை பற்றி சொல்கிறாங்க. இதை வந்து கலைச்சொற்களில் கேட்க வாய்ப்பு இருக்குது. டிஎன்பிஎஸ்சிக்கு படிக்கிறவங்க இதை பார்த்துக்கோங்க. ஸ்க்ரூன்னா திருகு மறை, திருகு குரடுனா ஸ்பேனர். சரிங்களா? இங்கே என்ன கான்செப்ட்னு பாருங்கள். திருகு மறை ஒன்றினை குறைந்த கைப்பிடி உள்ள திருகுக்குருடை வைத்து திருகுதல் நீளமான கைப்பிடி கொண்ட திருகுக்குருடினை வைத்து திருகுதலை விட எளிமையானதாகும். அதாவது இங்கே வந்து ஒரு ஸ்க்ரூ இருக்குங்க. நான் ஒரு ஸ்பேனர் யூஸ் பண்ணுறேன். ஒரு ஸ்பேனர் வந்து இந்த சைஸ் இருக்குது, இன்னொரு ஸ்பேனர் இந்த சைஸ் இருக்குது. இந்த ரெண்டு ஸ்பேனரில் சின்ன ஸ்பேனரை யூஸ் பண்ணால் தான் நான் ஈஸியாக கழட்ட முடியும் அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க. ஆனால் உண்மையில் அப்படி நடக்குமான்னு கேட்டால் தவறு, இது வரவே வராதுங்க. அதாவது நீளமான ஸ்பேனரை யூஸ் பண்ணால் தான் நம்ம கை வலிக்காது, நம்ம டக்குன்னு திருப்பலாம். சரிங்களா? அப்போ இங்கே வந்து தவறு. புரியுதுங்களா? அடுத்து ஐந்தாவது கேள்வியை பாருங்கள். புவியினை சுற்றி வரும் விண்வெளி மையத்தில் உள்ள விண்வெளி வீரர் புவியீர்ப்பு விசை இல்லாததால் எடை இழப்பை உணர்கிறார். இது கரெக்டான்னு கேட்டால் இந்த பாயிண்ட் தவறு. அங்கே புவியீர்ப்பு விசை இல்லை, கரெக்டு தான். ஆனால் அவர் ஏன் எடை இழப்பு, அவருக்கு எடையே இல்லாத மாதிரி ஃபீல் பண்ணுறாருன்னா, அந்த விண்கலம், அந்த செயற்கைக்கோள் போயிட்டுருக்கிற வேகமும் அவர் இயங்கிக்கிட்டு இருக்கிற வேகமும் ஒரே வேகம், ரெண்டு பேருமே சமமான முடுக்கத்தில் இருக்காங்க. அதனால் ஃபோர்ஸ் ஆனது ஒன்று மேலே ஒன்று ப இருக்கலை. சரிங்களா? ரெண்டு ஃபோர்ஸும் ஈவனாக இருக்கிறதுனால அவர் தடையின்றி தானே விழும் அப்படிங்கிற நிலையில் இருக்கார். அதனால தான் அவருக்கு வெயிட்டே இல்லாத மாதிரி ஃபீல் பண்ணுறாரு. புவியீர்ப்பு விசையெல்லாம் கிடையாது, தவறு. சரிங்களா? அடுத்தது பொறுத்துக கொடுத்துருக்காங்க. பகுதி ஒன்றை பகுதி இரண்டுடன் பொறுத்துக. சரி, இதை வந்து நம்ம பொறுத்துறோம். நியூட்டனுடைய முதல் விதி என்பது பொருட்களின் சமநிலை விதி. அதாவது நம்ம முன்னாடி பார்த்தோம் இல்லைங்களா, நிலைமம்னு பார்த்தோம்ல, நிலைமத்தை பற்றிய விதி தான் நியூட்டனுடைய முதல் விதி. நியூட்டனின் இரண்டாவது விதி விசையின் விதி என அழைக்கப்படுகிறது. இதை வந்து கண்டிப்பாக எக்ஸாமில் கேட்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். நியூட்டனின் இரண்டாவது விதி விசையின் விதி. நியூட்டனின் மூன்றாவது விதி பறவை பறத்தலில் பயன்படுகிறது. ஒவ்வொரு விசைக்கும் சமமான எதிர்வினை உண்டு. பறவை என்ன பண்ணுதுன்னா காற்றை வச்சு அழுத்துது, காற்று பதிலுக்கு பறவையை மேலே தூக்குது. ஸோ பறவை வந்து பறக்குது. புரியுதுங்களா? அப்போ நியூட்டனின் மூன்றாவது விதி இங்கே பயன்படுது. அடுத்து நேர்கோட்டு உந்த அழிவின்மை விதி, இது ராக்கெட் ஏவுதலில் பயன்படுத்தப்படுகிறது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது கூற்றும் காரணம் டைப்பில் கொடுத்துருக்காங்க. இது சரியா அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கணும். ஃபஸ்ட்டு கேள்வியை பாருங்கள். கூற்று, வலஞ்சுழி திருப்புத்திறனின் மொத்த மதிப்பு இடஞ்சுழி திருப்புத்திறனின் மொத்த மதிப்பிற்கு சமமாக இருக்கும். இது கரெக்டானு கேட்டால் இது கரெக்டு தான். ரெண்டு திருப்புத்திறனும் சமமாக இருக்கும். காரணம், உந்த அழிவின்மை விதி என்பது புறவிசை மதிப்பு சுழியாக உள்ள போது மட்டும் சரியானதாக இருக்கும். இதுவும் கரெக்டானு கேட்டால் இதுவும் கரெக்டு தான். ரெண்டுமே கரெக்டு தான். ஆனால் ரெண்டுக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கான்னு பாருங்கள். எந்த தொடர்புமே இல்லை இல்லையா? அப்போ இரண்டுமே சரி, ஆனால் சரியான விளக்கம் இல்லை. இந்த ஒன்றாவது கேள்வியை பொறுத்த வரைக்கும் கூற்று காரணம் சரி, ஆனால் சரியான விளக்கம் கிடையாது. அடுத்தது பாருங்கள், ரெண்டாவது கேள்வி கூற்று காரணம் டைப்பில் கொடுத்துருக்காங்க. கூற்று ஜி ஜி ஜினா புவியீர்ப்பு முடுக்கங்க. ஜியின் மதிப்பு புவிப்பரப்பிலிருந்து உயரே செல்லவும் புவிப்பரப்புக்கு கீழே செல்லவும் குறையும். அதாவது பார்த்தீங்கன்னா கடல் மட்டத்தில் நைன் பாயிண்ட் எயிட்டுங்கிற அளவுக்கு இருக்கும். அதை தாண்டி கீழே போகவும் குறையும், மேலே போக போக அதிகமாகும். சரிங்களா? ஸோ ரெண்டு இடத்துலையும் வந்து மாற்றத்துக்கு உட்படும். இந்த புவியீர்ப்பு முடுக்கம் என்பது ஒரே மாதிரி இருக்காது, மாறிக்கிட்டே இருக்கும். இது வந்து கரெக்டு தான். சரிங்களா? அடுத்தது காரணம் பாருங்கள். ஜியின் மதிப்பானது புவி பரப்பில் பொருளின் நிறையை சார்ந்து அமைகிறது. இது கரெக்டானு கேட்டால் இது தவறுங்க. நிறையை சார்ந்ததெல்லாம் கிடையாது. சரிங்களா? இது வந்து தவறு. நிறை நிறையை பொறுத்தெல்லாம் கிடையாது, இது தவறு. அப்போ இங்கே பார்த்தீங்கன்னா கூற்று மட்டும் சரி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம புக் பேக் கொஷினை பார்த்துட்டோம். நீங்கள் இப்போ தான் ஸ்கூலுக்கு படிச்சுட்டு இருக்கீங்க, ஸ்கூல் பசங்களாக இருக்கீங்கன்னா இதோட போதும். சரிங்களா? நீங்கள் வந்து வேறு ஏதாவது எக்ஸாமுக்கு படிக்கிறீங்கன்னா இன்னும் ஒரு பன்னெண்டு கேள்வி இருக்குது, கண்டிப்பாக எக்ஸாமில் வரக்கூடிய கேள்வி இருக்குது. நீங்கள் அதையும் பார்த்து வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சரி, ஓகே, நம்ம கேள்விகளை பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு கேள்வி, பொருட்களின் நிலைமத்தை விளக்கும் விதி எது? நம்ம ஃபஸ்ட்டே பார்த்துட்டோம். பொருளுடைய நிலைமம் அதை பற்றி சொல்லக்கூடிய விதி நியூட்டனுடைய முதல் விதி. அடுத்து ரெண்டாவது கேள்வியை பாருங்கள். ஓடும் மகிழுந்து வளைவு பாதையில் செல்லும் பொழுது பயணியர் ஒரு பக்கமாக சாய காரணம் என்ன? ஏன் ஒரு பக்கமாக சாயிறாங்க அப்படின்னா நம்ம முன்னாடியே பார்த்துட்டோம். என்ன காரணம்? முன்னாடி நம்ம பார்த்தது வந்து இயக்கத்தில் நிலைமம், இங்கே பார்த்தீங்கன்னா திசையில் நிலைமம். அதாவது கார் இப்படி போயிட்டுருக்கு, டக்குன்னு இங்கே திரும்பிருச்சு. அதனால் பேசஞ்சர் என்ன பண்ணுறாங்க, இதே பக்கமாக இருக்க ட்ரை பண்ணுறாங்க. அதனால தான் ஒரு பக்கமாக சாயிறாங்க. ஸோ இங்கே திசையில் நிலைமம் வந்திருக்கு. அடுத்து மூன்றாவது கேள்வியை பாருங்கள். ஒவ்வொரு பொருளும் புறவிசை ஏதும் செயல்படாத வரையில் தனது ஓய்வு நிலையிலோ அல்லது இயங்கிக் கொண்டிருக்கும் நேர்கோட்டு நிலையிலோ தொடர்ந்து இருக்கும் என்று கூறும் விதி என்ன? இது பார்த்தீங்கன்னா நிலைமத்தை சொல்லக்கூடிய விதி நியூட்டனுடைய முதல் விதிங்க. அதாவது புறவிசை எதுவும் செயல்படாத வரைக்கும் ஒரு பொருளானது தன்னுடைய நிலையை மாற்றிக்கொள்ளாது. இதுதான் நியூட்டனுடைய முதல் விதி. அடுத்து நாலாவது கேள்வியை பாருங்க. இலைகளை உலுக்கிய பின் மரத்திலிருந்து கீழே விழும் இலைகள் பழுத்த பின் பழங்கள் கீழே விழுவது ஏன்? அதாவது ஒரு மரக்கிளையை பிடிச்சி ஆட்டி விடுறோம், இலை பார்த்தீங்கன்னா பிஞ்சு கீழே விழுந்துடும். அதே மாதிரி பழுத்த பின்னாடி காய்கள் பார்த்தா கீழே விழும். என்ன காரணம்னா ஓய்வில் நிலைமம், அது அதனுடைய நிலையிலேயே இருக்க விரும்புது, அதனால தான் கீழே விழுது. அடுத்து ஐந்தாவது கேள்வியை பாருங்க. விசையின் விதி என அழைக்கப்படும் விதி என்ன? விசையின் விதி என அழைக்கப்படும் விதி நம்ம முன்னாடியே பார்த்துட்டோம், நியூட்டனுடைய இரண்டாவது விதி. அடுத்து ஆறாவது கேள்வியை பாருங்க. நீளம் தாண்டும் போட்டியில் போட்டியாளர் நீண்ட தூரம் தாண்டுவதற்கு முன் சிறிது தூரம் ஓடுவதற்கு காரணம் என்ன? இப்போ பார்த்தீங்கன்னா நீளம் தாண்டுறவங்க தாண்டுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் தூரம் ஓடி வருவாங்க. அதே மாதிரி தான் கிரிக்கெட்லேயும், கிரிக்கெட்டில் பந்து வீசுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் தூரம் ஓடி வருவாங்க. அதுக்கு என்ன காரணம்னா இயக்கத்தில் நிலைமத்தை ஏற்படுத்துவதற்கு, இயக்கத்தில் நிலைமம். அடுத்து ஏழாவது கேள்வியை பாருங்க. கிரிக்கெட் விளையாட்டில் வேகமாக வரும் பந்தை பிடிக்க விளையாட்டு வீரர் கையை பின்னோக்கி இழுக்கிறார், இதற்கு காரணம் என்ன? நீங்கள் கவனிச்சிருக்கீங்களா? பந்து பிடிக்கும் போது பந்தை பிடிச்ச உடனே அப்படியே வச்சிருக்க மாட்டாங்க, டக்குன்னு கையை பின்னோக்கி கொண்டு போவாங்க. அதுக்கு காரணம் என்னன்னா கணத்தாக்கு விசையின் அளவை குறைக்க.
கணத்தாக்கு விசையின் அளவை குறைப்பதற்காகத்தான் அவங்க அந்த மாதிரி பண்ணுறாங்க. சரிங்களா? கணத்தாக்கு விசையின் அளவை குறைக்க தான் அவங்க அந்த மாதிரி பின்னோக்கி இழுக்கிறாங்க. அடுத்த கேள்வியை பாருங்கள். இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது நம்ம பஸ்ஸு காரில் சஸ்பென்சர் இருக்கு இல்லையா, அதில் செயல்படுறதும் கணத்தாக்கு விசையின் அளவை குறைப்பதற்காகத்தான் அதை நம்ம வச்சுருக்கோம். சரிங்களா? அடுத்து எட்டாவது கேள்வியை பாருங்கள். ஒவ்வொரு விசைக்கும் சமமான எதிர்விசை உண்டு. விசையும் எதிர்விசையும் எப்பொழுதும் இருவேறு பொருட்கள் மீது செயல்படும் என கூறும் விதி என்ன? இது பார்த்தீங்கன்னா நியூட்டனுடைய மூன்றாவது விதிங்க. ஒவ்வொரு விசைக்கும் சமமான எதிர்விசை உண்டு. இது நியூட்டனுடைய மூன்றாவது விதி. அடுத்து ஒன்பதாவது கேள்வியை பாருங்கள். துப்பாக்கி சுடும் பொழுது துப்பாக்கி சுடும் நபர் பின்னோக்கி நகர காரணம் என்ன? அதாவது துப்பாக்கி சுடுறாங்கன்னா நீங்கள் பார்த்துருப்பீங்க, வீடியோவில் பார்த்துருப்பீங்க, துப்பாக்கி சுடுவாங்க, ஆனால் துப்பாக்கி அவங்கள பின்னோக்கி தள்ளும். இதுக்கான காரணம் நியூட்டனுடைய மூன்றாவது விதி. துப்பாக்கி குண்டு வேகமாக போகுது, அதனுடைய ஃபோர்ஸ் ஆனது பின்னோக்கி தள்ளுது. சரிங்களா? அப்போ நியூட்டனுடைய மூன்றாவது விதி தான் அது செயல்படுது. அடுத்து பாருங்கள் பத்தாவது கேள்வி. பறவை பறப்பது, நீச்சல் வீரர் நீந்துவது போன்றவற்றில் இருக்கும் விதி என்ன? இதுலேயும் பார்த்தீங்கன்னா நியூட்டனுடைய மூன்றாவது விதி தான் இருக்குது. பறவை காற்று அழுத்துது, அதனால் பறவை பறக்குது. நீச்சல் வீரர் தண்ணியை பின்னோக்கி தள்ளுறாரு, தண்ணி முன்னோக்கி அவரை தள்ளுது. ஸோ இங்கே பயன்படுத்துறது நியூட்டனுடைய மூன்றாவது விதி. அடுத்து பதினொன்றாவது கேள்வியை பாருங்கள். கடல் மட்டத்தில் புவியீர்ப்பு முடுக்கத்தின் சராசரி மதிப்பு என்ன? கடல் மட்டத்தில் புவியீர்ப்பு முடுக்கத்தின் சராசரி மதிப்பு ஒன்பது புள்ளி எட்டு மீட்டர் வினாடி மைனஸ் டூ. ஃப்ரெண்ட்ஸ், இதை கேட்க சான்ஸ் இருக்குது, பார்த்துக்கோங்க. அடுத்து பன்னெண்டாவது கேள்வி, கடைசி கேள்வி. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்டில் போட்டு விடுங்க. இதே மாதிரி நிறைய வீடியோ தொடர்ந்து வந்துட்டுருக்கு, எல்லாத்தையும் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. பன்னெண்டாவது கேள்வி, விண்வெளி வீரர் விண்வெளியில் எடை இழப்பது போன்ற உணர்வை பெறுகிறார், இதற்கு காரணம் என்ன? இதுக்கான காரணம் தடையின்றி விழும் நிலை. அவர் தடையின்றி விழும் நிலையில் இருக்கார், அதனால தான் அவரால் அவருடைய எடையை ஃபீல் பண்ண முடியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம ஃபஸ்ட்டு பாடத்தை பார்த்துட்டோம். அடுத்தடுத்து வீடியோ வந்துகிட்டு இருக்கு. நான் எண்டு ஸ்க்ரீனில் இரண்டாவது பாடத்துக்கான வீடியோ லிங்கை கொடுக்குறேன், மறக்காமல் அதையும் பார்த்துருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.